ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் மேசராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் 7இலிருந்து குரு 3ஆம் இடத்தில் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும், ராசிநாதனை செவ்வாயை குரு பார்ப்பதும், 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்ப்பதும் பொருளாதாரத்துறையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். குடுக்கல் வாங்கல் இழுபறி இருந்தது புறாமே நல்ல நிலைமையில் வந்து சேரும். அதே இது செவ்வாயை குரு பார்ப்பது காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களும் பதவி இடமாற்றத்தையும் ஏற்படுத்தும், பொருளாதார வளர்ச்சியை உண்டு பண்ணும். அதே இது செவ்வாயுடைய அமைப்பு வந்து அரசு காரியங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். அரசு காரியங்கள் எந்த காரியங்களாக இருந்தாலும் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு செவ்வாயுடைய அமைப்பு. சூரியனும் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது அதுவும் ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும். 2 7 சுக்கிரன் வந்து 5ஆம் இடத்திலையும் 6ஆம் இடத்திலையும் வருவது, 5ஆம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளால் நன்மைகளும் படிப்பு செலவு சுப விரயங்களாக மாறும் உங்களுக்கு, அது நன்மைகளை அளிக்கும். 6இல் சுக்கிரன் வருவது சுபகாரிய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண் இருவருக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்கும். அதே இது ஐடி ஃபீல்டு சாஃப்ட்வேர் லைனில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். சுக்கிரன் 5இல் இருப்பது 11ஆம் இடத்தை பார்ப்பதும் ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள், பொன்பொருள் சம்பந்தப்பட்ட துறைகள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். எதிர்காலம் சிறப்பானதாக இருக்கும். வேலையுள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும், மதிப்பு மரியாதை உண்டாக்கும். திருமணமான தம்பதிகளுக்கு கணவன் மனைவியல் அனுசரிப்பு, ஒத்துழைப்பு, அந்யோன்யங்கள் நல்லா ஏற்படக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கும். புதியதாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஆண் பெண் நிறைய பேர் மேசராசி நேயர்கள் வெகு நாட்களாக திருமணம் முடியாத இருந்தவர்களுக்கெல்லாமே இந்த அமைப்பில் 3ல் குரு இருக்குது. பாகிஸ்தானை பார்ப்பது கண்டிப்பாக பாக்கியங்கள் கிடைக்கும். பாக்கியம்னா என்ன? பொருளாதாரம் மட்டும் பாக்கியம் கிடையாது, திருமணமும் பாக்கியம். அந்த திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அடித்தளமாக அமையும் இந்த மாதம். அதே இது அரசு வேலையில் முயற்சி எடுப்பவர்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுப்பார்கள், நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். ஒரு சிலர் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தை உண்டாக்கும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவருக்கு நல்ல முன்னேற்றங்களை மாற்றங்களை உண்டாக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும் அல்லது இடமாற்றத்தை ஏற்படுத்தும் உங்களுக்கு. இந்த மேசராசி நேயர்கள் பூராமே வந்து இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்து வெகு சிறப்பான மாதம்னு என்றே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம். இந்த மேசராசி நேயர்கள் வணங்க வேண்டியது முருகப்பெருமானே. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு 2 நெய் தீபம் போட்டு அரளிப்பு வாங்கி அர்ச்சனை பண்ணி வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்காலம் சிறப்பானதாக அமையும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.